சாரி நல்லா இருக்கா?
ம் நல்லா இருக்கு.
நாற்பது ரூபா கொடுங்க.
அவ்வளோதானா? நாற்பது ரூபாய். அர்ஜுனாமா ஐம்பதா?
ஐம்பது.
ஆ இதான். நண்பர்களே வணக்கம். இன்னைக்கு எங்களோட ஐந்தாவது wedding anniversary. ஸோ வந்து நம்ம வந்து கோயிலுக்கு வந்திருக்கோம். எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம nellukadai marriyamman கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். ஸோ வந்து எங்களை வாழ்த்துங்க நண்பர்களே. ஸோ வாங்க போயிட்டு சாமி கும்பிட்டு வந்துடலாம். இங்கே தான் என் மனைவி. ஏதாச்சும் நீங்கள் பேச விரும்புறியா? நேரா பாரு.
சாரி நல்லா இருக்கா?
ம் நல்லா இருக்கு. ஓகேவா? இன்னைக்கு வந்து எனக்கு வந்து திருமண நாள். ஸோ வந்து எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்க, வாழ்த்துக்கள் சொல்லுங்க நண்பர்களே. அதனால இன்னைக்கு வந்து நம்ம வந்து கோயிலுக்கு வந்திருக்கோம் சாமி கும்பிட. ஓகேவா? சரி வாங்க, நம்ம எங்க வந்திருக்கோம்னா நம்ம நாகப்பட்டினம் nellukadai marriyamman கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். பாருங்க அந்த கோயிலோட வியூவை. சரி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வாங்க போயிட்டு அர்ஜுன ஜாமான் வாங்கிக்குவோம். அப்படியே வா, அப்படியே எடுத்துட்டு போய் வா. பூ முப்பது ரூபாய்க்கு.
நாற்பது ரூபா கொடுங்க.
அவ்வளோதானா? நாற்பது ரூபாய். அர்ஜுனாமா ஐம்பதா?
ஐம்பது.
எண்பது ரூபா வாங்கிங்க. என் ரெண்டு ரெண்டு வாங்குறோம்ல, அப்புறம் என்ன? இந்தா. இந்தா, சரி போடுறாரு.
அவங்க எங்க? அக்கா, இந்த ஹோட்டல்காரவங்க எங்க காணோம்? அவங்க ஹோட்டல்காரவங்க எங்க? இல்லை, அவங்க இல்லையேன்னு கேட்கலாம். அந்த அக்கா காணோம்.
சரி நேரம் வச்சு
சரி,
வந்து அர்ச்சனை ஜாமான் வாங்கியாச்சு, பூவும் வாங்கியாச்சு. சரி கோயில்
நாம தான் தோணும். நாடித்தாரேன் இருபது ரூபா.
ம் இருபது ரூபா வந்துடுறேன், போயிட்டு வந்துடுவேன்.
போயிட்டு வாங்க.
சரி ஓகே ஓகே. வந்து இப்போ கோயிலோட என்ட்ரன்ஸுக்கு போகிறோம். ஓ அவங்க என்னோட ஒய்ஃப் இது. ஸோ வந்து எல்லாரும் சப்போர்ட் பண்ண நண்பர்களே, எங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லுங்க கமெண்ட்ல. இது வந்து நம்ம நாகப்பட்டினம் nellukadai marriyamman கோயில். இதோட யூஸ் பார்த்துக்கோங்க. நாங்கள் எப்பொழுதும் வருஷம் வருஷம் இங்க இந்த கோயிலுக்கு தான் வருவோம். இடையில ஒரு ரெண்டு வருஷம் வரல. இது எங்களோட ஐந்தாவது wedding anniversary. ஸோ அதனால வந்து நம்ம கோயிலுக்குள்ள போவோம், போயிட்டு சாமி கும்பிட்டு சாமியோட தரிசனம் பண்ணிட்டு வருவோம் நண்பர்களே. சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே, எங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லுங்க நண்பர்களே. ஓகேவா?
சரி உள்ள போ, அப்படியே திரும்ப, அப்படியே திரும்புங்க. அப்ஜ அர்ச்சனை சாமான் வாங்கியாச்சு, வந்தாச்சு. ஆஹ் இதான் நம்ம nellukadai marriyamman kovil சொல்லுவாங்க. மாரியம்மன் சன்னதி நல்லா ஃபேமஸான கோயில். ஸோ அதுக்கு நம்ம உள்ள வர்றோம். உள்ளோட தளத்தையும் பார்த்துங்க, கோயிலோட என்ட்ரன்ஸையும் பார்த்துங்க. கோயில் எப்படி இருக்குன்னு கொஞ்சம் பார்த்துட்டு சொல்லுங்க. வாங்க பார்ப்போம். வீடியோ இது பாருங்க, பேக்ரவுண்ட்லாம் பாருங்க, கோயிலோட தளத்தையும் பாரு, கோயிலோட தளத்தையும் காட்டு. ஓகே, முடிஞ்சு. சாமி தரிசனம் பெற்றாச்சு. வெளில போக வேண்டியதுதான். சாமி கும்பிட்டு. ஆமாம்மா.